வணக்கத்துக்குரிய SIVAJI MURASU நேயர்களே, நடிகர் திலகத்தின் சிறப்பு நம்பர் பட வரிசையில் அமைந்த திரைப்படங்கள் பற்றிய சிறப்பு விசேஷமான தகவல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். முதலாவதாக பராசக்தி. திருச்சியில் இருக்கிற ஒரு நாடக கம்பெனியில் சிவாஜியை டைரக்டர் ஏ எஸ் எஸ் சாமி வந்து சந்தித்து ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. கணேஷ், நீ உடனடியாக மெட்ராஸுக்கு போகணும், பராசக்தி படத்துக்காக ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறாங்களாம், நீ உடனடியாக ஃப்ளைட்டில் போ அப்படின்னு சொல்கிறாரு. இதை பற்றி பின்னால் சிவாஜி சொன்னப்ப, ஃபோட்டோ ஷூட்டுக்காக ஃப்ளைட்டில் போன நடிகன் நானாக தான் இருப்பேன். சிவாஜி அப்போ எந்த சினிமாலையும் நடித்ததில்லை, ஒரு சாதாரண நாடக நடிகனாக தான் அப்போ இருந்தார். படம் முடியறதுக்குள்ளே பல பிரச்சனைகள் சிவாஜிக்கு. இந்த ஒரு படம் முடிஞ்சு அதுக்கு மேலே என்ன ஆகப் போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. சிவாஜிக்கு முன்னாலேயே பல வருஷமாக சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படி பல பேர் துண்டு துக்கடா வேஷத்தில் தான் நடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க கூட கொஞ்சம் பிரபலமாக இருந்தாங்க. சிவாஜி அப்படி கூட இல்லை. இப்படி இருந்த நிலைமை அன்னைக்கு. இதெல்லாம் பராசக்தி ரிலீஸ் ஆகி சாயந்தரம் வரைக்கும் இருந்த நிலைமை எல்லாமே மாறிப்போச்சு அந்த படத்தால். அடுத்த வருஷமே ஏழு படங்களை நடித்தார் சிவாஜி. எப்பவுமே தயாரிப்பாளர்கள் சிவாஜியை சுற்றி சுற்றியே வந்தாங்க. பராசக்தி முதல் வெளியீட்டிலேயே நாற்பது வாரத்துக்கு மேலே ஓடுச்சு. இதை விட ஆச்சரியம் என்னன்னா, சிவாஜி நடித்த நூற்றி இருபத்தஞ்சாவது படமான உயர்ந்த மனிதன் படம் வெளியானப்போ பராசக்தி அந்த சமயத்தில் மறு வெளியீடு ஆகி நூறு நாள் ஓடிச்சு. பரபரப்பான ஒரு படமா எப்பவுமே பேசப்பட்டு வர்ற படமா பராசக்தி இருக்கு. அடுத்ததா இருபத்தஞ்சாவது படம் கள்வனின் காதலி. பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு நாவலெல்லாம் எழுதி ரொம்ப பெயர் வாங்கினவர் கல்கி. அவரோட ஒரு சமூக நாவல் தான் கள்வனின் காதலி. சினிமால சகலகலா வல்லின்னு பானுமதியை சொல்லுவாங்க. அந்த பானுமதி கூட நடிக்க பெரிய நடிகர்களே தயங்குவாங்க. அப்படிப்பட்டவங்க தான் கள்வனின் காதலி படத்துல சிவாஜிக்கு ஜோடியா நடிச்சாங்க. இதே பானுமதி சிவாஜியோட நடித்த ஒரு படத்துல சிவாஜியோட நடிப்பை பார்த்து அசந்து அந்த பையனை கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். கல்கி இந்த கதையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருஷம் ஆனந்த விகடன்ல தொடராக எழுதினார். சினிமாவா சிவாஜி நடிப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சாவது வருஷம் வெளியாச்சு. அடுத்ததா ஐம்பதாவது படம் சாரங்கதாரா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல வெளிவந்த படம் சாரங்கதாரா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல மறுபடி நவீன சாரங்கதாரான்னு படம் வெளியாச்சு. மூணாவது தடவையா சிவாஜி நடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல வெளியான படம் இந்த சாரங்கதாரா. இந்த படத்தை பத்தி ஆனந்த விகடன் தன்னோட விமர்சனத்துல ஒரு நாடகம் பார்க்குற மாதிரி இருக்கு, சினிமா மாதிரி இல்லைன்னு எழுதி இருந்துச்சு. நடிகர் திலகமே இந்த படத்தை பத்தி சொல்றப்ப இந்த படத்தை தயாரிச்சிருக்கவே வேண்டாம்னு கமெண்ட் பண்ணியிருக்கிறார். இந்த படத்தை பத்தி பேசுறப்போ இதுல வந்த வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் வெண்புறாவை பாட்டை சொல்லாம இருக்க முடியாது. அவ்வளவு ஃபேமஸான பாட்டு.
இந்த படத்துக்கான சிறப்பு என்னன்னா சிவாஜியோட ஐம்பதாவது படம் வசந்தமுல்லை பாட்டு தான். அடுத்ததா எழுபத்தஞ்சாவது படம் பார்த்தால் பசி தீரும். சிவாஜி ஜெமினின்னு ரெண்டு பெரிய கதாநாயகர்கள் நடிச்சிருப்பாங்க. சாவித்ரி, சவுகார் ஜானகி, சரோஜா தேவி அப்படின்னு மூணு பெரிய நடிகைகளும் கூட இருந்தாங்க. இந்த பட டைட்டில் கார்டுல என் பேரைத்தான் முதல்ல போடணும்னு மூணு நடிகைகளும் பிரச்சனை செஞ்சாங்க. அதனால ஏவிஎம் உங்கள் அபிமான நட்சத்திரங்கள் நடிக்கணும்னு டைட்டில்ல போட்டுட்டாங்க. சிவாஜி பேரு கூட இல்லை. இது பத்தி சாவித்திரி சொன்னப்ப நான் தான் சீனியர், என் பேரை தான் முதல்ல போட்டு அடுத்ததா சரோஜா தேவி பேரை போட்டு அதுக்கு அடுத்ததா சவுகார் பேரை போட்டிருக்கலாம். ஆனா சரோஜா தேவி பிரச்சனை பண்ணியிருக்கலாம். படத்துல நம்ம நடிப்பு தான் முக்கியம், பேருக்காக சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லைன்னு இதை பத்தி சொல்லியிருந்தார் சாவித்திரி. பட டைட்டில்ல முதல்ல சரோஜா தேவி போட்டோ, அடுத்ததா சிவாஜி, ஜெமினி, சாவித்திரி மேலையும், அதுக்கு கீழே சவுகார், தங்கவேலு, சரஸ்வதி, மாஸ்டர் கமல் போட்டோக்களை காட்டியிருப்பாங்க. இந்த படம் திருலோகச்சந்தர் டைரக்ஷன்ல உருவாக இருந்துச்சு. ஆனா படத்தோட பார்ட்னர் பீம்சிங் தான் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னதால திருலோகச்சந்தர் கதை மட்டும் எழுதினார். பீம்சிங் டைரக்ஷன் செஞ்சார். ராணுவ வீரனா ஆரம்ப காட்சிகளை நடிச்சிருப்பார் சிவாஜி. படம் முழுக்க கால் ஊனமற்ற வேஷத்துல காலை இழுத்து இழுத்து சிவாஜி நடித்த நடிப்பு ரொம்பவே பேசப்பட்ட ஒரு விஷயம். இந்த திரைப்படம் தெலுங்கு மொழியில பவித்ர பிரேமாங்கிற பேர்ல டப்பிங் செஞ்சு வெளியாச்சு. அடுத்ததான் நூறாவது படம் நவராத்திரி. ஏ பி நாகராஜன் மேல சின்ன சங்கடம் இருந்துச்சு சிவாஜிக்கு. இடையில நாகராஜனோட சில நடவடிக்கைகள் தான் காரணம். நாகராஜன் ஒரு வித்தியாசமான கதையை ரெடி செஞ்சு வச்சிருந்தார். அந்த கதையில சிவாஜி மட்டும்தான் நடிக்க முடியும்னு நம்பிக்கை அவருக்கு. தான் நேரடியா போய் சிவாஜியை பார்த்து பேச முடியாத நிலைமை அந்த காலகட்டம். வி கே ராமசாமி சிவாஜியோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறதால அவர் மூலமா ட்ரை பண்ணினார். வி கே ராமசாமிக்காக நாகராஜன் கிட்ட கதை கேட்டார் சிவாஜி. கதை ரொம்பவே வித்தியாசமா இருந்துச்சு. அது சிவாஜியோட நடிப்பு வெறுக்கி சரியான தீனி போடுற மாதிரி அமைஞ்ச கதை. சிவாஜியோ பயங்கர பிஸி. அப்போ ரெண்டு நாள் கணக்குல கூட அட்ஜஸ்ட் பண்ண முடியாத கால்ஷீட் பிஸியில இருந்த நேரம். சிவாஜியோட நிலைமை நாகராஜனுக்கு தெரிஞ்சுதான் இருந்துச்சு. அதுக்கெல்லாம் அவர் முன்னாலேயே ஐடியா பண்ணி தான் சிவாஜி கிட்ட பேசவே வந்தார். நீங்க பகல் கால்ஷீட் கூட தர வேணாம், நைட்ல மட்டும் நடிச்சு கொடுங்க, நான் படத்தை எடுத்து முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்ல சிவாஜி அதுக்கு ஒப்புக்கிட்டு நடித்த படம் தான் நவராத்திரி. நாகராஜனோட அந்த கதைக்காகத்தான் சிவாஜி நடிக்கவே ஒப்புக்கிட்டார். உலக சரித்திரத்திலேயே ஒரு உயர்ந்த படமா அமைஞ்சது எல்லோருக்கும் தெரியும். நாகராஜனுக்கு சிவாஜி செஞ்ச இந்த விஷயத்தால தன்னோட இன்னொரு பெஸ்ட் ஃப்ரெண்டான பந்துலு சிவாஜி விட்டு பிரிய காரணமா ஆயிடுச்சு. ஒரு நல்லது ஒரு கெட்டது நடந்தது இந்த படத்தால. நவராத்திரி படம் பெரிய லெவல் படம், ஒரு அதிசயமான படம்னு சொல்லலாம். நவராத்திரி ஒன்பது ராத்திரி கதையா இருந்துச்சு. இந்த படத்துக்கு பின்னால அதுக்கு மேல பல கதைகள் இருக்குது.
அடுத்ததா நூத்தி இருபத்தஞ்சாவது படம் உயர்ந்த மனிதன். இந்த படத்துல அசோகன் வேஷம் ஒரு சின்ன வேஷம், அதுவும் குடிகார டாக்டர் வேஷம். இந்த வேஷத்தை போய் செய்ய விரும்புகிறார் சிவாஜி அப்படின்னு சொன்னதை கேட்டு ஏவிஎம் சரவணனுக்கு ரொம்ப ஆச்சரியம். சார், இந்த படத்தோட தலைப்பே உயர்ந்த மனிதன், இந்த கேரக்டர்ல நீங்க நடிச்சாதான் படமே நிற்கும், அதனால நீங்க தான் இதுல கதாநாயகனா நடிக்கணும்னு சரவணன் சிவாஜியை வலுக்கட்டாயமா நடிக்க வச்சார். இந்த பட ஷூட்டிங் நடந்தப்ப சிவாஜியும் அசோகனும் பேசிக்கவே மாட்டாங்க. டாக்டர் வேஷத்துல ஒரு காட்சியில அசோகனுக்கு நடிக்கவே வரல. அந்த காட்சியில எப்படி நடிக்கணும்னு சிவாஜி அசோகனுக்கு சொல்லி தந்த விஷயமெல்லாம் நடந்துச்சு. படத்தை பார்த்தா அப்படியா தெரியுது? ஒரு சாதாரண வேஷமா சிவாஜியால பார்க்கப்பட்ட அந்த வேஷத்தை சிவாஜி எந்த அளவு உயரத்துக்கு கொண்டு போய் நிறுத்தி இருப்பார். அடுத்ததா நூத்தம்பதாவது படம் சவாலே சமாளி. தமிழ்நாட்டில் இருந்த நில பிரபுகளுக்கும் அந்த நிலத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி அதுல விவசாயம் பண்ற குத்தகை விவசாயிகளுக்கும் இடையில நடந்த பிரச்சனைகளை மையக்கருவா வச்சு எடுத்த சினிமா தான் சவாலே சமாளி. நிலப்பிரபுவோட மகள் ஜெயலலிதா, விவசாயியோட மகன் சிவாஜி. சமுதாயத்தோட ரெண்டு வர்க்கமும் சரிசமமா இருந்தா தான் அந்த சமூகம் உயர்ந்த நிலைமைக்கு வருங்கிற கருத்தை சொல்ல வந்த படம் சவாலே சமாளி. படத்துல அரசியல் கம்யூனிச கருத்துக்கள் நிறையவே இருக்கும். சிவாஜி கிளாசிக்கா பண்ணின கமர்ஷியல் படம் சவாலே சமாளி. இந்த ஒரு காட்சி சரியில்லைன்னு எந்த காட்சியும் தப்பு சொல்ல முடியாதபடி இந்த படத்தை நல்ல ரசனையா எடுத்திருப்பாங்க. சிவாஜியோட நூத்தம்பதாவது படம்ங்கிற கௌரவத்துக்கு ரொம்பவே சிறப்பாக அமைஞ்ச படம் இந்த சவாலே சமாளி. அடுத்ததா நூத்தி எழுபத்தஞ்சாவது படம் அவன்தான் மனிதன். இந்த படத்துக்காக சிவாஜி சிங்கப்பூர் போனார். சிவாஜி வர்றார் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு ஒரு நல்ல வரவேற்பு கொடுக்கணும்னு சிங்கப்பூர் அரசாங்கம் அதோட பார்லிமெண்ட்ல ஒரு தீர்மானம் போட்டாங்க. இப்படி வேற ஒரு நாட்டை சேர்ந்த நடிகருக்காக வரவேற்கிறதுக்காக ஒரு அயல்நாட்டு பார்லிமெண்ட்ல தீர்மானமே போட்டது அப்படிங்கிறது நடிகர் திலகம் ஒருத்தருக்கு தான். அவன்தான் மனிதன் படத்துல சிவாஜி வர்ற ஏர்போர்ட் காட்சியில இருக்கிற மக்கள் கூட்டம் உண்மையிலேயே சிவாஜியை வரவேற்கிறதுக்காக கூடின கூட்டம். மஞ்சுளா, ஜெயலலிதா ரெண்டு பேரும் சிவாஜி படத்துல நடிச்சது இந்த படத்துல தான். கன்னடத்துல ராஜ்குமார் நடிச்சு பெரிய ஹிட்டான கஸ்தூரி நிவாசாங்கிற கன்னட படத்தோட ரீமேக் தான் அவன் தான் மனிதன். அடுத்ததா இருநூறாவது திரைப்படம் திரிசூலம். சிவாஜி அது வரைக்கும், அதாவது இருநூறு படம் வரைக்கும் அவரோட மற்ற எந்த படங்களும் செய்யாத வசூல் மற்ற சாதனைகள் இந்த படம் மூலமா நடந்துச்சு. ஆனா அது என்னன்னா தமிழ் சினிமாவிலேயே அது வரைக்கும் எந்த படமும் செய்யாத வசூல் சாதனையை செஞ்சு பெரிய ரெக்கார்டு படமா ஆகிப்போச்சு. அதுக்காக இந்த படத்துக்கான கதையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ரொம்ப மெனக்கடலை அப்படின்னு தான் சொல்லணும். கன்னடத்துல ஹிட் அடித்த ராஜ்குமார் நடித்த சங்கர் குரு கதையத்தான் செலெக்ஷன் பண்ணுனாங்க. படம் வெறித்தனமா ஹிட்டாச்சு, இண்டஸ்ட்ரி ஹிட்டான படம். அது வரைக்கும் சில ஊர்களில் நூறு நாள் பார்க்காத தியேட்டர் எல்லாம் இந்த படம் நூறு நாள் ஓடுன சாதனையை செஞ்சது. அப்படி என்னதான் இந்த படத்துல இருக்குது? படத்தோட ஸ்கிரீன் பிளே, பாட்டுகளும் ஒரு காரணம். ஒரு சீன் கூட போர் அடிக்காத சுவராசியமான காட்சி அமைப்புகள் தான்.
தாடி வச்ச சிவாஜியோட பர்சனாலிட்டியை ரொம்ப ரொம்ப ஒரு ராயல் லுக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அம்சமா அழகா யாருக்கும் அமைஞ்சதில்லைன்னு சொல்லலாம். மதுரையில் நடந்த திரிசூலம் பட வெற்றி விழாவுக்கு அன்னைக்கு இருந்த அரசாங்கம் சில இடைஞ்சல் செஞ்சது. அது பத்தி சட்டசபையில எல்லாம் விவாதம் நடந்துச்சு. அது பத்தின செய்தி பத்திரிகையிலும் வந்து பரபரப்பா பேசப்பட்ட விஷயமா இருந்துச்சு. அடுத்ததா இருநூத்தி இருபத்தஞ்சாவது படம் தீர்ப்பு. கே பாலாஜி தயாரிச்சு வெள்ளி விழா ஓடுன படம் இந்த தீர்ப்பு. இந்த படம் வெளியான வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. இந்த வருஷத்துல சிவாஜி நடிச்சு பதிமூணு படங்கள் வெளியாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல சிவாஜியோட வயசு ஐம்பத்தி நாலு. அதை பார்க்கணும். இந்த வருஷம் மூணு படத்துல போலீஸ் வேஷம் செஞ்சார் சிவாஜி. அதுல தீர்ப்பும் ஒண்ணு. அடுத்ததா இருநூத்தி ஐம்பதாவது படம் நாம் இருவர். சிவாஜியோட முதல் படம், எழுபத்தஞ்சாவது படம், நூத்தி இருபத்தஞ்சாவது படங்களை தயாரித்த ஏவிஎம் தான் இந்த படத்தையும் தயாரித்தது. இந்த படத்தை பத்தி சொல்றதுக்கு பெருசா ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லணும். இளைய திலகம் பிரபுவும் நடித்த படம் நாம் இருவர். அடுத்ததா இருநூத்தி எழுபத்தஞ்சாவது படம் புதிய வானம். சத்யா மூவிஸ் தயாரிப்புல நடிகர் திலகம் நடித்த படம் இது. இதுல நடிக்க காரணமே அன்னைக்கு இருந்த அரசியல் சூழ்நிலைதான். அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் மரணம் அடைய அவரோட கட்சிக்கு சாதகமா சிவாஜி இருக்க அவரோட சார்பு பட நிறுவனமான சத்யா மூவிஸ்ல நடித்ததுக்கு காரணம் இதுதான். SIVAJI MURASU நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.